அனைவருக்கும் வணக்கம். முள்ளிவாய்க்கால் மாபெரும் இனப்படுகொலை நிகழ்த்தப்பட்டு 15 ஆண்டுகளை கடக்கின்ற இந்த பொழுதுகளில் வலி சுமந்த அந்த முள்ளிவாய்க்கால் நினைவுகளை மீட்டுகின்ற அல்லது எங்கிருந்து வீழ்த்தப்பட்டோமோ அங்கிருந்து எழுச்சி பெற வேண்டும் என்ற அடிப்படையிலே இவரிடம் முள்ளிவாய்க்கால் மாபெரும் நினைவேந்தல் நிகழ்வுகளை அந்த மண்ணிலே மக்கள் பெரும் எழுச்சி கொண்டு நினைவேந்திருக்கின்றார்கள். வரலாற்று பெரும் துயரமாக மாபெரும் இனப்படுகொலை நிகழ்த்தப்பட்டிருந்தாலும் அந்த முள்ளிவாய்க்கால் மண்ணுக்குத்தான் அந்த ஒரு ஈர்ப்பு இருக்கின்றது. மக்கள் எல்லோரையும் ஒன்றுபடுத்தவும் எழுச்சி பெற செய்யவும் இந்த விடுதலை நோக்கிய அரசியலிலே இந்த விடுதலைக்கான அடைவை எட்டுவதற்கும் அந்த மண்ணுக்குத்தான் வீரியம் இருக்கின்றது என்ற அடிப்படையிலே ஒவ்வொரு வருடமும் கடக்கின்ற இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பொழுதுகளிலே எழுச்சியுடனும் அழுகையுடனும் முள்ளிவாய்க்கால் நிகழ்வுகள் நடந்தேறி இருந்தாலும் இம்முறை நடைபெற்ற அந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகளிலே சிங்கள பௌத்த பேரினவாதம் தமிழர் தாயகம் எங்கும் நினைவுகளை நிகழ்வுகளை நடத்த விடாமல் குழப்புகின்ற அல்லது செய்கின்றவர்களை கைது செய்கின்ற கச்சிதமான வேலைகளிலே ஈடுபட்டிருந்தார்கள். ஒவ்வொருவரிடமும் சிங்கள பௌத்த பேரினவாதியுடைய மனநிலை மாறப்போவதில்லை. ஒரு இனத்தை திட்டமிட்டு அழிக்கப்பட்ட பின்னரும் அந்த நினைவேந்தல்களை செய்ய விடாமல் அவர்களுடைய வலிகளை மீட்ட விடாமல் அந்த சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய எண்ணப்பாடுகள் ஒவ்வொருவரிடமும் வெளிப்பட்டு நிற்கின்றது. அந்த அடிப்படையிலே இவ்வரிடமும் நடைபெற்ற அந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகள் தமிழர் தாயகம் எங்கும் அந்த மே மாதம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து அந்த மக்கள் அந்த மே மாதத்திலே வகை தொகையின்றி கொல்லப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். மே மாதம் என்பது தமிழர்களுடைய உச்சபட்ச ஒரு வரலாற்றை தொட்டு நிற்கின்ற ஒரு நாள். அந்த நாட்களிலே மக்கள் வீழ்த்தப்பட்டுக் கொண்டிருக்கின்ற போது, மக்கள் அழிக்கப்பட்டிருக்கின்ற போது அந்த நினைவுகளை மே மாதம் முழுவதும் நினைவேந்தல் நிகழ்வுகளாக மக்கள் தமிழர் தாயகம் எங்கும் செய்ய தலைப்பட்டிருந்தார்கள். அந்த நேரத்திலே அந்த நிகழ்வுகளை குழப்புவதற்கான அல்லது அந்த நிகழ்வுகளை தடுப்பதற்கான அல்லது நிகழ்வுகளை செய்பவர்களை கைது செய்வதற்கான முழு முயற்சியினையும் சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய ஏவல் படையான காவல்துறை செய்திருந்தது. குறிப்பாக இறுதி நேரத்திலே 2009 அந்த மே மாத காலப்பகுதியிலே அல்லது அதோடு இணைந்த அந்த மாதங்களிலே மிக நெருக்கடியான ஒரு பொருளாதார தடையின் மத்தியிலே ஒரு குறிக்கப்பட்ட இடத்திலே மக்கள் குவிக்கப்பட்டு அந்த இடங்களிலே மக்கள் கொல்லப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்திலே தங்களுடைய உயிரை பாதுகாப்பதற்காக அல்லது அந்த உயிரை தக்க வைத்துக் கொள்வதற்காக எந்த ஒரு உணவும் இல்லாத நேரத்திலே அந்த கஞ்சியினை ஒருவேளை உணவாக உட்கொண்டு தங்களுடைய உயிரினை பாதுகாத்துக் கொண்டார்கள். அந்த உயிரினை பாதுகாத்துக் கொள்வதற்காக அந்த கஞ்சியினை பெறுவதற்கு வரிசையில நிற்கின்ற போது கூட அந்த வரிசையில் நின்ற ஏராளமான தமிழ் மக்கள் ஸ்ரீலங்கா அரச பயங்கரவாதத்தினுடைய எரிகணையிலே அந்த இடத்திலே படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த கஞ்சிப்பானை ரத்த வெள்ளத்தில் சிவந்து கிடந்தது வரலாறாக எழுதப்பட்டிருந்தது. அவ்வாறான நிலையிலே அந்த கஞ்சியினை காய்ச்சி அந்த வரலாற்றினை மீள நினைவுபடுத்துகின்ற ஒரு நிகழ்வாக இம்முறை அந்த கஞ்சி காய்ச்சல் என்பது மிக முக்கியம் பெற்றிருந்தது. தமிழர் தாயகத்தினுடைய பல்வேறு இடங்களிலே பல்வேறு ஆலயங்களாக இருக்கலாம், மத வழிபாட்டு இடங்களாக இருக்கலாம், பொது நிறுவனங்களாக இருக்கலாம், பல்கலைக்கழகங்களாக இருக்கலாம், எல்லா இடங்களிலும் வீதிகளாக இருக்கலாம், சகல இடங்களிலும் அந்த கஞ்சி காய்ச்சுகின்ற நிகழ்வுகள் பல்வேறு தரப்பினரால் செயற்படுத்தப்பட்டிருந்தது. அந்த நிகழ்வுகளை கூட, ஒரு கஞ்சி காய்ச்சுதல் என்பது ஒரு சாதாரண நிகழ்வு, அந்த நிகழ்வுகளை கூட நடத்த விடாமல் அந்த வரலாறுகளை நாங்கள் நினைத்து விடுவோமோ, மீள கடத்தி விடுவோமோ என்ற அடிப்படையிலே இந்த போலீசார் மிக மோசமான முறையிலே அடக்கி ஒடுக்கி இருந்தார்கள். குறிப்பாக மூதூர் பகுதியிலே அந்த கஞ்சி காய்ச்சுகின்ற போது அந்த ஆலயத்தில் நின்றவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். மிக மூர்க்கத்தனமான முறையிலே பெண்கள் ஆண்கள் என்ற அடிப்படையிலே கைது செய்யப்பட்டிருந்தார்கள். வீடு வீடாக சென்று கஞ்சி காய்ச்சக்கூடாது என்ற நடைமுறையை கூட ஸ்ரீலங்கா போலீசார் மினைக்கட்டு செய்திருந்தார்கள். இன்னைக்கு இந்த நாட்டிலே கஞ்சா இருக்கின்றது, பல்வேறுபட்ட போதைப் பொருட்கள் இந்த தேசத்திலே புழங்குகின்றது, பல்வேறுபட்ட சமூக பொருள்கள் நடக்கின்றது, களவு இருக்கின்றது, பல்வேறுபட்ட விடயங்கள் செயற்படுத்த வேண்டிய சட்டத்தை நிலைநாட்ட வேண்டிய போலீசார் அதை எல்லாத்தையும் முடித்துவிட்டு இன்னைக்கு கஞ்சி காய்ச்சுபவர்களை அடக்கி ஒடுக்கின்ற செயற்பாடுகளிலே தான் இறங்கி இருக்கிறார்கள் சொன்னால் இவர்கள் எந்த அளவுக்கு தமிழர்களுடைய விரோத போக்கினை செயற்படுத்துகிறார்கள் என்று என்ன தோன்றுகின்றது. அதையும் தாண்டி இந்த காலப்பகுதியிலே நினைவேந்தல் நடக்கின்ற இடங்களிலே சென்று, குறிப்பாக கிழக்கு பல்கலைக்கழகத்தில் அந்த மாணவர்கள் நடத்திய நினைவேந்தல் நிகழ்விலே போய் மிக மோசமான முறையிலே அவர்கள் வழமையாகவே ஒரு தமிழர்களுடைய வழிபாடாக இருக்கலாம், நினைவேந்தலாக இருக்கலாம், மிக மோசமான முறையிலே மிக கிருத்திரமான முறையிலே அதை அடக்கி ஒடுக்குவது அவருடைய வழமை. இம்முறையும் அவ்வாறான செயற்பாட்டை கிழக்கு பல்கலைக்கழகத்துக்குள்ளே சென்ற போலீசார் அந்த பூக்களை தட்டிவிட்டு அங்கே காய்ச்சியிருந்த கஞ்சிப்பானையை அவர்களோடு எடுத்துச் சென்றிருந்தார்கள். அந்த நிகழ்வை நடத்த விடாமல் தடுத்திருந்தார்கள். இது ஒரு மூர்க்கத்தனமான வெளிப்பாடு. எந்த ஒரு நாட்டிலும் எந்த ஒரு இனமும் தன்னுடைய இழப்பின் வழிகளை அனுஷ்டிப்பதற்கும் நினைவேந்துவதற்கும் உரிமை இருக்கின்றது என்ற அடிப்படையிலே இந்த நாட்டிலே வாழுகின்ற இனம் என்ற அடிப்படையிலே தங்களுடைய நினைவுகளை மீட்டக்கூட இந்த சிங்கள பௌத்த பேரினவாதம் விடுவதில்லை. ஒரு இன அழிப்புக்கு உள்ளாக்கி அந்த இன அழிப்புக்கான நீதியை கோரி நிற்கின்ற இனத்தை மீளவும் அடிமையாக்கி ஒரு இன சுத்திகரிப்பை செய்வதற்கு தான் முற்பட்டு கொண்டிருக்கிற செய்தியைத்தான் சொல்லி நிற்கின்றது. தமிழர் தாயகத்திலே ஒவ்வொரு வருடமும் மே மாதம் வலிதந்த வாரம் ஆரம்பிக்கின்ற நாட்களில் இருந்து வரலாற்றை இளம் தலைமுறையினருக்கு கடத்த வேண்டும் என்ற நோக்கத்துடன் ஊர்தி பவனி வருவது வழக்கம். அந்த ஊர்தியிலே பல விடயங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். நாங்கள் அளிக்கப்பட்ட விடயம் எண்ணற்ற மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அந்த விடயத்தை ஒரு குறியீட்டு பொருளாகவும், ஒரு அழிக்கப்பட்ட மக்களுக்கு, இனப்படுகொலை நடத்தப்பட்ட மக்களுக்கு ஒரு சர்வதேச விசாரணை வேண்டும் என்ற அடிப்படையிலும் பல்வேறு விடயங்களை அந்த இனப்படுகொலை நடத்தப்படுகின்ற போது மக்கள் கொல்லப்பட்ட காட்சிகளை படமாக்கி அதை ஏன் நாங்கள் அழிக்கப்பட்டோம், எதற்காக அழிக்கப்பட்டோம் என்ற விடயங்களை கிராமங்கள் தோறும் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கின்ற நோக்கத்திலே அந்த ஊர்தி பயணம் பெறுவது வழமை. அந்த ஊர்தியினை கூட செல்ல விடாமல், அந்த வரலாற்றை சொல்ல விடாமல், அந்த இளம் தலைமுறையை நோக்கி இந்த விடயங்கள் கடத்தப்பட்டு விடக் கூடாது, மீளவும் தமிழர்கள் எழுச்சி பெற்றுவிடக் கூடாது என்ற அடிப்படையிலே அந்த ஊர்தியினை கூட பின்தொடர்வதும், அந்த ஊர்தி தரித்து நிற்கின்ற போது அந்த இடத்திலே வந்து அந்த ஊர்தியினை பார்ப்பதற்கு மக்கள் வருகின்ற போதும், அதை வணக்கம் செலுத்துவதற்கு பூக்கள் கொண்டு வருகின்ற போதும், அல்லது அங்கே வழங்கப்படுகின்ற அந்த குறியீட்டு கஞ்சியினை, அந்த முள்ளிவாய்க்கால் நினைவுகளை சுமக்கின்ற அந்த கஞ்சியினை குடிப்பதற்கு கூட அந்த விடயங்களை செய்ய விடாமல் இராணுவ புலனாய்வாளர்கள், இந்த ஊர்தியினை பின்தொடர்ந்து வருகின்ற இராணுவ புலனாய்வாளர்கள் ஒவ்வொரு இடங்களிலும் அந்த ஊர்தி தரித்து நிற்கின்ற இடங்களிலே பக்கத்திலே நின்று எச்சரிக்கை மூலம் அந்த மக்களை தடுத்திருந்தார்கள். அந்த மக்களும் அந்த இராணுவ புலனாய்வாளருடைய பிரசன்னம், போலீசாருடைய பிரசன்னத்தால் பயப்பீதியுடன் அந்த இடங்களுக்கு வர முடியாமல் நிற்கும் நிலைமையை கூட நாங்கள் பார்த்திருந்தோம். இது கூட ஒரு மாபெரும் இன அடக்குமுறை. இந்த அடக்குமுறையிலிருந்து நாங்கள் மீள வர வேண்டும் என்ற செய்தியைத்தான் ஒவ்வொருவரிடமும் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகள் சொல்லி நிற்கின்றது. அதே போல இறுதி நாளிலே மே 18 அன்று முள்ளிவாய்க்கால் நோக்கி நகர்ந்து கொண்டிருந்த அந்த மற்றொரு ஊர்தி ஒன்று புதுக்குடியிருப்பிலே வைத்து போலீசாரினால் தடுத்து நிறுத்தப்பட்டிருந்தது. தடுத்து நிறுத்தப்பட்டு பல நெருக்கடிகளுக்கு பின்னர், பல நேர மணி நெருக்கடிகளுக்கு பின்னர் அந்த ஊர்தி விடுவிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறு இம்முறை முள்ளிவாய்க்கால் மாபெரும் இனப்படுகொலை நினைவேந்தல் நிகழ்வுகள் நடந்து இருக்கின்றது. ஆனால் ஒரு செய்தியிலே சொல்லலாம், என்னதான் அரச பயங்கரவாதம் தன்னுடைய செயற்பாடுகளை முன்னகர்த்தி இருந்தாலும் நாங்கள் அதையும் தாண்டி இந்த விடுதலைக்காக நாங்கள் பல உயிர்களை கொடுத்திருக்கின்றோம். ஒரு விடுதலைக்காக போராடிய இனம் நாங்கள் விழுந்து கிடக்க முடியாது, எழுச்சி பெற வேண்டும் என்ற செய்தியை ஒவ்வொருவரிடமும் வருகின்ற முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் சொல்லி நிற்கின்றது. அதற்கு கட்டியம் கூறுவதாகத்தான் இம்முறை அந்த முள்ளிவாய்க்கால் மண்ணிலே என்றுமில்லாதவாறு இம்முறை 15 வருடங்களிலே மிகப்பெரிய அளவிலே மக்கள் எழுச்சி கொண்டிருக்கின்றார்கள். எழுச்சி கொண்டு தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். நாங்கள் அழுவதற்கானவர்கள் அல்ல, எழுவதற்கானவர்கள் என்ற செய்தியினை சொல்லி நிற்கின்றார்கள். துரதிருஷ்டவசமாக என்னவோ இம்முறை முள்ளிவாய்க்கால் மண்ணிலே நடைபெற்ற நிகழ்வுகளின் போது அந்த ஏற்பாட்டாளர்களால் அந்த முள்ளிவாய்க்கால் மண்ணிலே வாசிக்கப்பட்ட பிரகடனங்களின் போது கூட அந்த பிரகடனங்கள் எந்த நிகழ்ச்சிகளிலே வாசிக்கப்பட்டது என்று கூட என்ன தோன்றுகின்றது. அங்கே உள்ளிருக்க வேண்டிய பல்வேறு விடயங்கள் இன்றைக்கு ஒரு முள்ளிவாய்க்காலை வைத்து இந்த அரசியலை, இந்த முள்ளிவாய்க்காலை வைத்து இந்த போராட்டத்தை, இந்த விடுதலை நோக்கிய பயணத்தை நாங்கள் முன்னகர்த்த போகின்றோமா என்று சொல்லி சொன்னால் நிச்சயமாக வரலாறுகளை மறந்ததை முன்னகர்த்த முடியாது. அந்த அடிப்படையிலே இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணிலே அல்லது இந்த முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையுடன் தொடர்பட்ட இந்த போரிலே பல்வேறு மக்கள் உயிர்களை தியாகம் செய்திருக்கின்றார்கள். பல்வேறு உறவுகள் தங்களுடைய பிள்ளைகளை தொலைத்திருக்கின்றார்கள். பல்வேறுபட்ட உறவுகள், பல நூற்றுக்கணக்கான உறவுகள் தங்களுடைய அங்கங்களை தொலைத்திருக்கின்றார்கள். பல கோடிக்கணக்கான சொத்துக்களை இழந்திருக்கின்றார்கள். இந்த இழப்பின் வலிக்கான நீதி என்பது ஒரு சர்வதேச விசாரணையாக இருக்க வேண்டும் என்பது அந்த மக்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. அதுதான் இந்த 15 வருடமான கோரிக்கையாக இருக்கின்றது. மக்களுடைய போராட்டங்கள், மக்களுடைய திரட்சி, மக்களுடைய எழுச்சியின் போது மக்கள் முன்வைக்கின்ற பிரதான கோரிக்கை, இந்த பாதிக்கப்பட்ட இனத்தினுடைய கோரிக்கை, இந்த பாதிக்கப்பட்ட மக்களுடைய கோரிக்கை எதுவென்று சொல்லி சொன்னால், இந்த இனப்படுகொலையை நிகழ்த்திய அரச பயங்கரவாதம், இந்த பேரினவாத அரசு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் முன்னால் நிறுத்தப்பட வேண்டும் என்பதுதான் இந்த மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய உறவுகளாக இருக்கலாம், அல்லது பிள்ளைகளை இந்த மண்ணிலே கொடுத்தவர்களுடைய உறவுகளாக இருக்கலாம், கொடுத்தவர்களாக இருக்கலாம். பாதிக்கப்பட்டவர்களுடைய தமிழ் இனத்தினுடைய ஒட்டுமொத்த நோக்கம் இலங்கை அரசாங்கத்தை நம்ப தயாராக இல்லை. அவர்கள் அளிக்கப்பட்டவர்கள், அவர்களை விசாரிக்க முடியாது. உள்ளக பொறிமுறையை நாங்கள் என்றும் ஏற்கவில்லை. ஒரு சர்வதேச பொறிமுறை தேவை. அந்த சர்வதேச பொறிமுறையின் மூலம் இந்த இனப்படுகொலைக்கான நீதி என்பது ஒரு இலங்கை அரசை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் பாரப்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த காலங்காலமான கோரிக்கையாக இருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய ஆணையாளர் ஆக்னஸ் கலட் அவர்கள் அந்த மண்ணிலே 15 ஆண்டுகளை கடந்து அந்த மண்ணிலே வந்து அந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிறார். இது ஒரு முக்கியமான தருணம். இந்த முக்கியமான சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய ஆணையாளர் இந்த நிகழ்விலே கலந்து கொள்ளுகின்ற போது, அங்கே பிரகடனம் வாசிக்கப்படுகின்ற போது அந்த சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே இலங்கையை பாரப்படுத்த வேண்டும், அல்லது இந்த 13ஆம் திருத்தம் என்கின்ற ஒரு விடயத்தை இலங்கையிலே பூச்சாண்டி காட்டி தமிழர்கள் மீது கட்டி அவுக்க இருக்கின்றார்கள். அந்த விடயங்களுக்காக நாங்கள் போரிடவில்லை. அந்த விடயங்களை, மிக முக்கியமான விடயங்களை இந்த பிரகடனத்திலிருந்து நீக்கி இருக்கின்றார்கள் அல்லது போடாமல் விட்டிருக்கின்றார்கள். இது மிக மோசமான விடயமாக நாங்கள் பார்க்கின்றோம். ஒரு 15 ஆண்டுகளை கடந்து இந்த இனம் அழிவின் துயரத்திலிருந்து மீண்டு வருவதற்கான ஒரு இனவிடுதலை நோக்கி அரசியலை செய்ய வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக இந்த அழிவுக்கு ஒரு பரிகாரம் தேவை. படுகொலை செய்யப்பட்ட மக்களுக்கு ஒரு நீதி தேவை. அந்த நீதி என்பது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை இலங்கையை பாரப்படுத்துவதாக இருக்க வேண்டும் என்பதுதான் கோரிக்கையாக இருக்கின்றது. ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த விடயங்கள் அந்த பிரகடனத்தில் சேர்க்கப்படவில்லையா என்று கூட எண்ண தோன்றுகின்றது. காரணம், அங்கே ஒரு சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய ஆணையாளர் கலந்து கொண்ட மிக முக்கியமான தருணத்திலே இந்த விடயங்கள் சொல்லப்பட்டிருக்குமாக இருந்தால் நேரடியாக அந்த மக்களுடைய வேண்டுகோளாக அந்த அம்மனை பார்த்திருப்பேன். ஆனால் அந்த விடயங்கள் எதற்காக தவிர்க்கப்பட்டது என்பதை ஏற்பாட்டாளர்கள் தான் சொல்ல வேண்டும். என்றால் பாதிக்கப்பட்ட இனத்தினுடைய கோரிக்கை இதுவாகத்தான் இருக்கின்றது. அவ்வாறான நிலையிலே இவ்வாறான அரசியல் சூட்சுமங்கள் உள்ள இடத்திலே நாங்கள் எல்லாவற்றையும் கடந்து ஒரு இனமாக, ஒரு கூட்டினமாக முள்ளிவாய்க்காலிலே ஒன்றிணைந்து எங்களுடைய விடுதலை நோக்கிய அரசியலை முன்னோக்குகின்ற இனமாக நாங்கள் மாற வேண்டும். முள்ளிவாய்க்கால் தான் அத்தனை பேரையும் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு ஈர்ப்பு கொண்ட இடம். எந்த வரலாற்றிலே ஒரு கரைபடைந்த வரலாறு எழுதப்பட்டதோ அந்த வரலாற்றிலே தான் ஒரு எழுச்சியான வரலாறு, ஒரு விடுதலையான வரலாறு எழுதப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த முள்ளிவாய்க்காலை சாட்சியாக கொண்டு நாங்கள் முன்னகர வேண்டும். நிச்சயமாக நாங்கள் நம்புகிறோம், இந்த விடுதலை நோக்கிய அரசியல் பாதையிலே இந்த போராட்டங்கள், எழுச்சிகள் நிச்சயமாக ஒரு விடுதலையை பெற்றுத்தரும். அதற்கான பிரதிபலிப்புகள், எதிர்வு கூறல்கள் அல்லது நடைபெறுகின்ற விடயங்கள் ஒவ்வொன்றும் எங்களுக்கு நம்பிக்கையை தருகின்றது. எந்த அளவுக்கு எந்த அளவு சிங்கள பௌத்த பேரினவாதம் இந்த மக்களை காலம் தோறும் அடக்குகின்றார்களோ அந்த அளவுக்கு அந்த அளவு இந்த இனம் பீரிட்டு மேலெழ வேண்டும். இன்னொரு விடயம், இந்த இளம் தலைமுறையினர் இம்முறை சில சில சலசலப்புகள் நடைபெற்றது. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நடைபெறுகின்ற போது உண்மையிலே அது ஒரு பலிதந்த வாரம் என்பது மிக கொடுமையான, மிக இன அழிப்பு சொல்ல முடியாத துயரங்கள் நடைபெற்ற நாட்கள். அந்த நாட்கள்ல நாங்கள் வார்த்தையால சொல்ல முடியாது அந்த மக்கள் அனுபவித்த துன்பங்கள் என்பது மிக மோசமானவை. அந்த நாட்களிலே நாங்கள் இயலுமானவரை அந்த களியாட்டங்களை, கொண்டாட்டங்களை, நிகழ்வுகளை தவிர்த்து இறுதி நாளாகிய முள்ளிவாய்க்கால் நிகழ்விலே நாங்கள் எல்லோரும் ஒருமித்து கலந்து கொள்ள வேண்டும் என்று இந்த காலங்காலமாக இந்த விடயங்கள் பரிமாறப்பட்டு வருகின்ற போதும் இன்றும் கூட எங்களுடைய தாய் தேசத்திலே அந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் ஆரம்பிக்கிற நாட்களாக இருக்கலாம். என்றால் காலம் நீண்ட காலத்திலே நிகழ்வுகளை நடத்தாமலோ நிகழ்வுகளை செய்ய முடியாமலோ எந்த ஏற்பாடுகளும் செய்ய முடியாமல் இருக்க முடியாது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரம் என்ற ஒரு விடயம் பிரகடனப்படுத்தப்படுகின்றது. மே மாதம் 12ஆம் தேதி தொடக்கம் 18ஆம் தேதி வரை. அந்த நாட்களிலே இயலுமானவரை கொண்டாட்டங்களை, களியாட்டங்களை, முக்கியமான நிகழ்வுகளை தவிர்க்க வேண்டும் என்பது ஒவ்வொரு மனிதனுடைய மனதிலிருந்து வர வேண்டும். ஏனென்றால் எல்லாரும் இந்த அழிவின் விளிம்பில இருந்து வந்தவர்கள், அழிவை சந்தித்தவர்கள், அழிவுக்குள் வாழ்ந்தவர்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த நாட்களிலே பல இடங்களிலே நிகழ்வுகள் ஒழுங்குபடுத்தப்பட்டிருந்தது. சில இடங்களிலே இராணுவம் திட்டமிட்டு விளையாட்டு போட்டிகள் நடத்துகின்ற போது கூட சில கலகங்களை அதில் போய் கலந்து கொண்டிருந்தார்கள். சில இடங்களிலே இறுதி யுத்தம் நடைபெற்ற இடங்கள்ல கூட சில விளையாட்டு நிகழ்வுகளை நடத்தியிருந்தார்கள். பாரிய அளவிலே மக்களிடம் அந்த எதிர்ப்பினால் அந்த நிகழ்வுகள் வந்து நடத்தப்படாமல் நிறுத்தப்பட்டிருந்தது. இது எதிர்ப்புகள் வந்தால் நிறுத்தப்பட வேண்டுமா என்ற கேள்வியும் எழுகின்றது. ஏனென்றால் நாங்கள் வலியோடு வாழ்பவர்கள். அது ரத்தமும் சதையும் தோய்ந்த மண்ணிலே நடைபெற்ற அநியாயங்களை முன்கொண்டு சென்று இந்த விடுதலை நோக்கி அரசியலிலே நகர வேண்டும் என்று சிந்திக்கின்ற இனம் இந்த நாட்களிலே அந்த விடயங்களை தவிர்க்க வேண்டும் என்பது ஒவ்வொரு மனங்களிலும் எழ வேண்டும். அதுதான் அந்த வளர்ந்து வருகின்ற இளம் தலைமுறையினருக்கு இந்த வரலாற்றை சொல்லி நிற்கும். நாங்கள் ஒவ்வொரு விடயங்களையும் செய்கின்ற போது அவர்கள் அதை பின்பற்றுவார்கள். துரதிருஷ்டவசமாக சில இடங்களிலே அந்த மே 18ஆம் தேதி நாட்களில் கூட சில கல்வி நிலையங்களில் கூட அந்த கல்வி செயற்பாடுகள் புதிதாக ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. சில இடங்கள்ல கூட சில நிறுவனங்கள்ல கூட கூட்டங்களுக்கு அழைப்பு கொடுத்திருந்தார்கள். இராணுவம் போல திட்டமிட்டு செய்யும் என்று அவர்களும் அளித்தவர்கள், அவர்கள் அந்த நிகழ்வுகளை குழப்புவதற்கு செய்வார்கள். ஆனால் நாங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். இந்த நாட்கள் எங்களுக்குரிய நாட்கள், நாங்கள் எழுச்சி கொள்கின்ற நாட்கள், இந்த நினைவுகளை மீட்டுகின்ற நாட்கள், இந்த வரலாற்றை இளம் தலைமுறை நோக்கி நகர்த்துகின்ற நாட்களிலே இந்த விடயங்களை தவிர்க்க வேண்டும். என்றால் இந்த காலம் கடத்துகின்ற போது இந்த வரலாறுகளை நோக்கித்தான் இந்த சிறுவர்கள் இளையோர்கள் நகர இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் இனிவரும் காலங்களில் ஆச்சு தயவு செய்து இந்த நிகழ்வுகளை இயலுமானவரை தவிர்த்து இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரம் என்பது நான் ஒவ்வொருத்தரும் உறுதியெடுத்துக் கொள்கிற வாரம். ஏன்னா நாங்கள் போராடாமல் இருக்க முடியாது. இந்த முள்ளிவாய்க்காலை சாட்சியாக வச்சு முன்னகர வேண்டிய தேவை இருக்கின்றது. இல்லாவிட்டால் எங்களை முற்றம் வரை இந்த பிரச்சனை வரும். எத்தனை நாங்கள் ஒவ்வொரு முறையும் சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். நாங்கள் அமைதி காப்போமாக இருந்தால் எங்களுடைய முற்றம் வரை வரும். இந்த கிளிநொச்சியிலே தமிழர்கள் காலங்காலமாக பராமரித்து வந்த தமிழர்களுடைய நிலம் ஒன்று பறிக்கப்பட்டிருக்கின்றது. கிளிநொச்சி மைய பகுதியிலே பசுமை பூங்கான்னு சொல்லப்படுகின்ற அந்த பூங்காக்கு எதிராக இருக்கின்ற இடத்திலே ஒரு சந்திரன் பூங்கா என்ற பெயரில் ஒரு பூங்கா இயங்கி வந்தது. அந்த பூங்காண்டே காணாம போயிட்டுது. அங்கே ராணுவத்தினுடைய பிரசன்னம், ராணுவ நிலை கொண்டிருக்கின்றார்கள்.
குறிப்பிட்ட இராணுவத்தை தொடர்ந்து நிலை கொண்டிருக்கின்றார்கள். ஒரு வெற்றி கொண்டாட்டத்தினுடைய அடையாளமாக அந்த மண்ணை மாற்ற முற்படுகின்றார்கள். சிங்கள பௌத்த வரலாறை திணிப்பதற்காக அந்த நிலங்களை, அந்த சுவர்களை பழைய கற்களாக கொண்டு கட்டி அந்த வரலாற்றை திரிவுபடுத்த முற்படுகின்றார்கள். புதிதாக அந்த கட்டுமானங்களை ஆரம்பித்திருக்கிறார்கள். எவ்வகையிலும் நாங்கள் அதை அனுமதிக்க முடியாது. காரணம், இது எங்களுடைய மண். கிளிநொச்சி மண்ணிலே பல்வேறு ரத்தங்கள் சிந்தப்பட்டிருக்கின்றது, சொல்ல முடியாத ரத்தங்கள் சிந்தப்பட்டிருக்கின்றது, பல்வேறு உயிர்களை நாங்கள் விலை கொடுத்திருக்கிறோம். ஆகவே எங்களுடைய நிலங்களுக்காக நாங்கள் தான் போராட வேண்டும். 4 பேர் போராடுவார்கள், நாங்கள் பார்த்து கொண்டு போவோமாக இருந்தால் நிச்சயமாக நாளை எங்களுடைய முற்றம் நோக்கி வரும். எங்களுடைய முற்றத்தில் நாங்கள் எங்களுடைய முற்றத்துக்காக போராட வேண்டி வரும், எங்களுடைய வீட்டு திண்ணைக்காக போராட வேண்டி வரும், எங்களுடைய வீட்டை பாதுகாப்பதற்காக போராட வேண்டி வரும். ஆகவே இந்த முள்ளிவாய்க்காலில் சொல்லுகின்ற செய்தி என்பது இதுதான். எவ்வளவுக்கு எவ்வளவு சிங்கள பௌத்த பேரினவாதம் அழிவை தந்திச்சோ அவ்வளவுக்கு அவ்வளவு வேகமாக எங்கள் நிலங்களையும் முற்று முழுதாக ஆக்கிரமிக்க நிற்கின்றார்கள். ஏற்கனவே குருந்தூர் மலை பறி போய்விட்டது. வெடுக்குநாரி மலையில மாபெரும் சமய வழிபாடு நடைபெறுகின்ற போது அவர்களை, அந்த சமய வழிபாடு செய்தவர்களை மிக மோசமான முறையிலே தாக்கி கைது செய்து மூர்க்கமான முறையிலே போலீசார் அராஜகம் செய்திருந்தார்கள். தையிட்டியிலே தமிழர்களுடைய காணி பறிபோய் விட்டது. அங்கே ஒரு மிகப்பெரிய விகாரை ஒன்று கட்டப்பட்டிருக்கிறது. கச்சல் சமணங்குளம், கொக்கஞ்சாங்குளம் என்று சொல்கின்ற பூர்வீக மண் முற்றுமுழுதாக மாற்றப்பட்டிருக்கின்றது. போகேஸ்வரர் என்று சொல்லி ஒரு சிங்கள குடியேற்றம் ஏற்படுத்தப்பட்டு அங்கே மிகப்பெரிய ஒரு விகாரம் கட்டப்பட்டிருக்கின்றது. கச்சல் சமணங்குளம் இடத்திலே காட்டு பகுதியில் ஒரு விகாரம் கட்டப்பட்டிருக்கின்றது. திருகோணமலையிலே பல இடங்களிலே நூற்றுக்கணக்கான விகாரங்கள் 2009க்கு பின்னர் கட்டப்பட்டிருக்கின்றது. நூற்றுக்கணக்கான தமிழர்களுடைய நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்றது. தமிழர்களுடைய வாழ்வாதாரத்தை முற்றுமுழுதாக அளிக்கின்ற செயற்பாடுகளிலே சிங்கள பௌத்த பேரினவாதம் முன்னின்று செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது. இவ்வாறு நாளாந்தம் நகர்கின்ற இந்த பிரச்சனையிலே இந்த முள்ளிவாய்க்கால் கடந்து ஒரு சில நாட்களிலே சொல்லுகின்ற விடயம் இதுதான். இந்த மண்ணுக்காக நாங்கள் போராட வேண்டும். இந்த மண் சார்ந்து நாங்கள் சிந்திக்காது விட்டால், இளம் தலைமுறைகளுக்கு இந்த விடயங்களை முன்கொண்டு செல்லாது விட்டால் நிச்சயமாக இந்த மண்ணை இழந்தவர்களாகவும் இந்த நிலத்தை இழந்தவர்களாகவும் வாழ்வதற்கு இடமற்றவர்களாகவும் இன்னும் ஒரு 10-15 வருடங்களை நாங்கள் அலைந்து திரிவோம். ஆகவே எவரோ போராடுகிறார், எவரோ இதை செய்கின்றார். இன்றைக்கு கூட முள்ளிவாய்க்கால் நிகழ்வு நடக்கின்ற போது கூட பலருக்கு அந்த விடயங்கள் தொடர்பாக எந்த ஒரு பேசுபொருளும் இல்லை, அல்ல எந்த ஒரு விடயம் அதை அலட்டிக் கொள்ளவே இல்லை பல இடங்கள்ல. அது கூட துயரமாக இருக்கின்றது. அதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எல்லாரும் ஒருமித்து எங்கோ வீழ்த்தப்பட்டோமோ அங்கிருந்து எழுச்சி கொள்வோம். அதற்கான சந்தர்ப்பம் காலமும் சரியாக இருக்கின்றது. அந்த காலத்தை நோக்கி நாங்கள் நகர வேண்டும். ஒவ்வொரு நெருக்கடிக்குள்ளால் வெளியில வந்து அந்த நெருக்கடியை மேவி அந்த நெருக்கடியை உடைத்துக் கொண்டு வெளியில வருவதுதான் இப்ப எங்களுக்கு இருக்கிற முன்ன வழி. எனவே நாங்கள் ஒரு விடுதலைக்கான இனம். நிச்சயமாக அந்த தலைவனுடைய அந்த வழிகாட்டலை பின்பற்றி என்ன நோக்கத்துக்காக இவ்வளவு உயிர்களை நாங்கள் தியாகம் செய்தோமோ, என்ன நோக்கத்துக்காக தலைவன் இந்த மண்ணிலே ஒரு சரியான தயார்படுத்தலை செய்தாரோ, இளம் தலைமுறையை நோக்கி தன்னுடைய இளம் தலைமுறையிடம் இந்த போராட்டத்தை கையளிக்கிறேன் சொன்னாரோ அதை நோக்கி ஒரு விடுதலை நோக்கிய அரசியலை நாங்கள் எல்லாம் முன்னகர வேண்டும். அதுதான் இந்த முள்ளிவாய்க்காலில் மரணித்த மக்களாக இருக்கலாம், பல்லாயிரக்கணக்கான மாவீரர்களாக இருக்கலாம், இந்த மண்ணுக்காக உயிர் நீத்த மாமன்னர்களாக இருக்கலாம், நாட்டு பெற்றவர்களாக இருக்கலாம். அத்தனை பேருக்கும் நாங்கள் செய்கிற பிரதி உபகாரம் என்பது இந்த மண்ணை நோக்கி மண் விடுதலையை நோக்கி நகர்வதும் மண் விடுதலைக்கான அரசியலை செய்வதும் தான் என்ற விடயத்தை இந்த முள்ளிவாய்க்கால் மாபெரும் இனப்படுகொலை நடந்த நாட்கள் கடந்தும் சொல்லி நிற்கின்றோம். நன்றி.